Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஆளுங்கட்சி வெற்றி ஜெயிக்குது. எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா மத சார்பற்ற கட்சியாக இருக்கிறனால மற்ற விஷயத்தை நாங்கள் பார்க்கறது இல்லை. ஓட்டுனா திமுகவுக்குன்னு போடுறோம்.
மெயினாக ஒன்று வந்து ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால, ரெண்டாவது சொல்லப்போனால் என்ன சொல்கிறது, வேறு அதிமுக போட்டி இல்லை, அது ஒரு காரணமாக இருக்கலாம். அதிமுகவோட ஓட்டு கொஞ்சம் dmk சைடு விழுந்திருக்கலாங்கிறது ஒரு நம்பிக்கை.
ரூலிங் பார்ட்டி இருக்கும்போது அது எப்போதுமே அது எந்த இடைத்தேர்தலில் இருந்தாலும் அவங்க தான் வின் பண்ணாங்க தெரியும். இதெல்லாம் இப்போ ஆட்டோமேட்டிக்காக சாட்டிஸ்ல நடக்கிறது தான் அது.
விக்கிரவாண்டி தேர்தல் என்பது எல்லாம் எதிர்பார்த்த ஒன்று தான். திமுக தான் ஜெயிக்கணும், ஆளுங்கட்சி. மக்களுக்கு பல நன்மைகளை செஞ்சதுனால மகளிர் சுய மகளிர் ஆயிரம் ரூபாய் திட்டம், இலவச இது ஊரக வளர்ச்சி திட்டம், அது இது நிறைய செஞ்சாலும் அவங்க ஓட்டு போட்டிருப்பாங்க. ஆனால் ராமதாஸ் அவர் பையனை கண்ட கனவு நிறைவேறல, annamalai கண்ட கனவு.
மக்கள் எதிர்பார்த்த வெற்றி தான். விக்கிரவாண்டி தேர்தல் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ஆறு ஓட்டாவது வித்தியாசத்தில் ஜெயிக்கணும்னு நாங்களும் ஆசையாக இருந்தோம். ஆனால் அந்த இடையில அந்த கள்ளச்சாராயம், மரடரு அது இதெல்லாம் வந்து பூத்தி கட்சிக்கு கெட்ட வர உண்டு ஒன்று சில கட்சிக்காரர் முயற்சி பண்ணாங்க. அதில் உண்மைத்தன்மை இல்லை. மக்கள் அப்படின்னு கூட ஒரு நாற்பத்தையாயிரம் ஓட்டுக்கு மேலே அதிக பெருமையான வாக்கு வித்தியாசத்தில் உதயசூரியன் ஜெயிச்சிருக்கு. அதை நம்ம தலைவர் நல்லபடியாக அதை பயன்படுத்திக்கணும். வர வர பொது தேர்தலில் மக்களுக்கு சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றி செஞ்சானா மறுபடியும் இவர் தான் பத்து வருஷத்துக்கு முதலமைச்சராக இருப்பார். அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. எதிர்கட்சிகளுடைய நல்ல கருத்துக்களை எடுத்துக்கணும், கெட்ட கருத்துக்களை விட்டுட்டு நல்ல கருத்துக்களை எடுத்துட்டு மக்களுக்கு ஒரு தேவையான காரியங்களை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கணும். அதைத்தான் ஒவ்வொரு மக்களும் எதிர்பார்க்கிறோம். தமிழ்நாட்டு மக்கள் இனிமேல் மற்ற மற்ற கட்சி ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலும் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றணும், மக்களுக்கு நல்ல சேவை செய்யணும்.
பாமக தோல்வி ஏடிஎம்கே இல்லை இல்லை ஏடிஎம் ஓட்டு கூட பாமக வந்துருக்கலாம். அவன் கேட்டிருக்காங்களே எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஜெயலலிதா வச்சு போட்டு கேட்டுக்கலாம்ல. ராமதாஸ் அன்புமணியை கேட்கலாமா? அதே சமயத்தில் இப்போ இடத்தேர்தலில் ஏடிஎம்கே எம்பி தேர்தலில் ஏடிஎம்கே குறை சொன்னாப்புல, இப்போ தொகுதியில் மட்டும் எம்ஜிஆர் ஜெயலலிதா பற்றி பேசுகிறாப்புல. அப்போ முதல்ல அதே கரெக்டாக இருக்கும். ஏடிஎம்கே வந்து எம்பி ஆகி விட்டுருவாங்க. ராமதாஸ் வருதான் அன்புமணி ராமதாஸ் ஏடி எம்பி ராஜினாமா பண்ணிருக்கணும் பேசாம, அது நல்லது. ஏடிஎம் திமுக ஜெயிக்கும், ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும்.
பாமக தனி தனிச்சு போட்டிக்கிட்டு இருந்தா கூட கொஞ்சம் வாக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். bjp கூட கூட்டணியாக நின்னனால கொஞ்சம் கம்மியாக போயிருச்சுன்றது தான் என்னோட கணிப்பு. எல்லாருமே எல்லாத்தையும் விரும்ப மாட்டாங்கல்ல. எல்லா கட்சிக்காரங்களும் வந்து நம்ம என்ன சொல்கிறது, எந்த கட்சிங்கிறத விட சில நேரங்களில் சில நாட்டோட நிர்ணயங்களும் சிலதான் முக்கியமாக பார்ப்பாங்க. வன்னியர் சமுதாயம் மட்டும் இல்லையாங்க, வன்னியர் சமுதாயம் அதிகமாக இருக்காங்கங்கிறது மட்டும்தான். அவங்க எல்லாருமே பாமகவுக்கே ஓட்டு போடணுங்கிறது அவசியம் இல்லை.
பாமக பற்றி எங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து ஒரு ஒரு தனி சமூகத்தை, வன்னியர் சமூகத்தை பற்றி தானே அவங்க பேசுகிறாங்க. இவங்க அப்படி இல்லை, மொத்தமாக பேசுகிறாங்க, சமத்துவத்தை பற்றி பேசுகிறாங்க. அது எங்களுக்கு பிடிக்குது, நாங்கள் போடுறோம். மற்ற விஷயத்தை நாங்கள் பெருசாக எடுக்கலை.
பாமக வந்து எப்பயுமே ஸ்டாண்டர்டாக நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எந்த கட்சி எந்த நேரத்துக்கு எந்த நேரத்தில் கூட்டணி வைக்கிறாங்கன்னு சொல்ல முடியல. அதனால் இப்போ அது இப்போ இதுக்கு மட்டும்தான் இப்போ அவங்களோட இது போயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை.
ஜாதிய ஓட்டு வந்து கிடைக்கும், ஜாதிய ஓட்டு நம்ம முன்னேறிடலாம்னு நினைச்சாரு. அது தவறான ஒரு இது வார்த்தை. ஜாதிய ஓட்டுல ஒண்ணு உழுவலை. இப்ப என்ன விழுந்திருக்குன்னா மக்கள் வந்து எல்லாத்துக்கும் ஓட்டு போட்டிருக்காங்க. அதிமுக புற புறக்கணிச்சதால இங்கிட்டு சில ஓட்டுகளும் அங்கிட்டு பாதி ஓட்டுகளும் பிரிஞ்சிருக்கலாம். ஏன்னா அவன் எதிர்பார்த்த வெற்றி கிடையாது. அவன் ஜாதியை வளர்க்கிறமா இருந்தாலும் அவனும் பையன் மருமகன் பேத்தி இதெல்லாம் வளர்க்கிற குடும்ப அரசியல். யாரை பார்த்து குடும்ப அரசியல்னாலும் இந்த ஆளே குடும்பத்தை கூட்டு வந்துட்டான், பேத்தியை கூட கூட்டு வந்து ஓட்டு கேட்கறான் அடுத்த ஜெனரேஷனா. அப்புறம் எப்படி மக்கள் நம்புவாங்க? இந்த ஆள் தானே வளர்ந்துக்கிட்டான். வன்னியர் யார் வளர்ந்துருக்காங்க சொல்லுங்க? இந்த ஆளுடைய குடும்பமும் இந்த ஆளும் வளர்ந்துருக்காங்க. தேலாபுரம் தோட்டம் மாதிரி இன்னொரு ஆறு தோட்டம் வாங்கி போட்டிருக்காரு. இதுதான் வளர்ச்சி அவருக்கு. வன்னியர்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது.
கொள்கை இல்லாத பாமகவுக்கு மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. கொள்கை இருக்கணும், ஒரு பிடிப்பு இருக்கணும். அரசியல்ல ஒரு பிடிப்பு. இன்னைக்கு ஒரு இடத்துல தாவுறது, மற்ற பக்கம் தாவுறது, இப்படி தாவி எந்த மக்கள் ஒன்றும் மண்டல கிடையாது. எது நல்லது கெட்டதுன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். படிச்ச மக்கள். பாமக ஒரு கட்சியாவே இருக்க மாட்டாங்க. அது ஜாதி கட்சி. அந்த ஜாதிக்காரரை தூண்டி தூண்டி விட்டு ஓட்டு கேட்கிறாங்க. பொதுமக்கள் அந்த கட்சிக்கு ஓட்டே போட மாட்டாங்க.
டிபாஸ் இறக்காம என்ன பண்ணுவோம்? டிபாஸ் இறக்க தான் செய்வோம். ஆனால் வந்து ஒன்றே ஒன்று, ஏடிஎம்கே ஆதரவு கொடுத்தாப்புல seeman ஏடிஎம்கே போய் பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க, கண்டிப்பாக seeman ஜெயிச்சிருப்பாப்புல. அது வேணா கேரண்டி உறுதி.
மற்ற இடத்துல எல்லாம் இப்போ முந்தின தேர்தலில் மற்ற இடத்துல ஓரளவுக்கு கணிசமான வாக்குகள் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த இதில் ரொம்ப கம்மியாக போயிட்டாங்க எல்லாரும். அவர் வந்து ஒரு இறந்து போன தலைவர், அவரை கொஞ்சம் ஒரு மாதிரி பேசும்போது மற்றவங்களுக்கு எதிர்கட்சியில் இருக்கிறவங்களுக்கா இருந்தாலே கொஞ்சம் மனசுக்கு விஷமமாக கஷ்டமாக இருக்கும்.
seeman வந்து அவர் இப்போ அந்த கருணாநிதியை பற்றி அந்த பாட்டு ஒன்று விட்டாங்கன்னு சொல்லிட்டு அதில் ஒரு இது விட்டதுனால அது கொஞ்சம் எல்லாருமே அவர் அப்ஜெக்ஷன் தெரிவிச்சதுனால ஒரு இது அதுக்குனால அவர்.
seeman பேச்சு தான் இருக்குது, செயல்பாடு தெரியல எங்களுக்கு. தெரியல, செயல்பாடே எதுவும் இல்லையே, பேசுகிறாரு அவ்வளோதான்.
வீட்டு மன்னன் seeman ஏன்னா எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காரு உங்களுக்கே தெரியும். ஏன்னா டெபாசிட்டே பறி கொடுத்துட்டு உட்காரு. வாய் சொல்ல ஏழாயிரத்தி சில்லற ஓட்டு ஏழாயிரத்தி சில்லற ஓட்டு வாங்கியிருக்காரு. வாய் சொல்ல சொல்லிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. அவரெல்லாம் அவர் வாயில வீரமா பேசுவாரு. என்ன ஆனா செய்வோம் திரைமறைவு நடக்கிறது பூரா அநியாயமா தான் நடப்பாரு.
அவர் அப்படிப்பட்ட ஒரு மனிதன். அந்த மனிதனை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அவருடைய சுயரூபம் மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஒரு பசுந்தோல் போத்திய புலி அப்படின்னு மக்கள் தெரிஞ்சுக்கிட்டு வராங்க. அதனால அவர் ஒதுக்குறாங்க. அவரோட எந்த கட்சியாவது வருங்காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி சேர்ந்துச்சுன்னா பாமக கட்சி தான். பாமகவோட மோசமா பாமகவை யார் சேர்க்கிறாங்களோ அவங்க டெபாசிட் பறி போயிடும்.
அது எப்பங்க அவர் தனிமையா பேசியிருக்காரு? ஒரு அரசியல்வாதியாவே அவரை தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்கலங்க. சும்மா வாய்ச்சப்படாது தான் அவர்கிட்ட வாய்ச்சப்படாது தமிழ்நாட்டு மக்கள் எடுபடாரு. இதுக்கு முன்னாடி வைகோ மாதிரி பேசுற ஆள் இருக்காங்களா? அவர்னாலே கட்சி நடத்த முடியல. நாம் தமிழர் கட்சியெல்லாம் ஒரு கட்சியா பிஸ்கோட் மாதிரி திமுகவுக்கு தான் வைகோ மாதிரி ஒரு பெரிய தலைவர்னாலே ஒரு கட்சியை நடத்த முடியலன்னா நாம் தமிழர் கட்சியில அடுத்த எலெக்ஷன்லேயே காணா போயிடும். அவர் வாயாலே அவர் கெட்டு போறவர். வாய் சும்மா இருந்தாலும் அவருக்கு ஓட்டு கிடைக்கும். வாய்களையே பேசுனா மட்டும் போதாதுமா, நல்ல கருத்துக்கு ஆதரவு வைக்கணும், கெட்டதுக்கு எடுத்து சொல்லணும். சும்மா எனக்கு தான் தெரியணும் உலக தலைவர் மாதிரி பேசக்கூடாது. நல்ல கருத்துக்களை சொன்னா மக்கள் ஏற்றுக்குவாங்க. இவர் என்னதான் குண்டிக்கை அடிச்சா கூட ஒரு எம்எல்ஏ கூட வரமாட்டேன். நாம் தமிழர் கட்சியில ஒரு கோடி கூட எம்எல்ஏ ஜெயிக்க முடியாது. இதே மாதிரி பேசினான்னா அந்த கட்சி ஒண்ணுமே இருக்காது.
இது வந்து திமுக வெற்றி பெற்றுனாக்கா ஒரு ஒரு ரெண்டு ஒரு கட்சி தனி கட்சியாக நிற்கலாம். அது எட்டு கட்சி கூட்டணியில ஜெயிக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. பாமக தோல்வி இந்த எட்டு கட்சியினுடைய தோல்வி ஜெய் இதுனால தான் dmk ஜெயிச்சு. அதனால தான் இவங்க ரெண்டு கட்சி மூணு கட்சிலாம் வந்து கூட்டணியில் இல்லாதனால வேண்டி.
மக்கள் மூணு வருஷமா ஒன்றும் பாதிக்கவே இல்லையம்மா. மக்களுக்கு என்னென்ன செய்யணுமோ நன்மை செஞ்சிருக்க. பெண்களுக்கு நல்லா நல்லா பெண்கள் இப்போ நல்லா சந்தோஷமா இருக்காங்க. எந்த பிள்ளை இப்போ கீழ்த்தனமா நல்ல சுத்த பத்தமா நல்ல துணிமணி உடுத்தி காலேஜ் போறாங்க. நல்ல துணிமணி உடுத்தி பெண்கள் நல்ல நிலையில் இருக்காங்க தமிழ்நாட்டில். முன்ன பதினஞ்சு வருஷத்துக்கு முன்ன காட்டி பெண்கள் நல்லா இருக்காங்க. இப்போ உயர் ஊதியம் கூட உயர்த்தி கொடுத்துருக்காரு. ஆனால் குறை சொல்றவங்க குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. மற்ற கவர்மெண்ட்டுக்காக மு க ஸ்டாலின் கவர்மெண்ட் நல்லா சிறப்பாக நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில். அது உண்மை.